அனைவருக்கும் வணக்கம். கணிதம் கசப்பல்ல கற்கண்டு. இந்த சம் பாருங்க. காலியாக உள்ள இடத்தில் சரியான எண்ணை நிரப்பவும்னு கொடுத்துருக்காங்க. இங்கே எட்டு கொடுத்துருக்காங்க, இதுங்க பதினஞ்சு கொடுத்துருக்காங்க, இங்கே இருபத்தி ஒம்பது, ஐம்பத்தி ஏழு, நூற்றி பதிமூணு. இங்கே என்ன நம்பர் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம இது எல்லாத்துக்கும் என்ன மெத்தடில் இது எழுதியிருக்காங்கன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். இங்கே எட்டு இருக்குது, இங்கே பதினஞ்சு இருக்குது. இந்த பதினஞ்சு எப்படி வந்திருக்கும்? எட்டு கூட என்ன ஆட் பண்ணால் பதினஞ்சு வரும்? எட்டு பதினஞ்சு. இந்த பதினஞ்சு கூட என்ன ஆட் பண்ணால் வரும்? கூட என்ன ஆட் பண்ணால் பதினஞ்சு வரும்? ஏழு ஆட் பண்ணால் நமக்கு பதினஞ்சு வரும். இங்கே பதினஞ்சு இருக்குது, இங்கே இருபத்தி ஒன்பது இருக்குது. அப்போ இந்த பதினஞ்சு கூட என்ன ஆட் பண்ணால் நமக்கு இருபத்தி ஒம்பது வரும்? பதினாலு ஆட் பண்ணால் இருபத்தி ஒம்பது வரும். அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த நம்பரை ஆட் பண்ணி அதுலேருந்து ஒன்று மைனஸ் பண்ணி எழுதி அதோட ஆட் பண்ணி எழுதியிருக்காங்க. இப்போ இங்கே இருபத்தி ஒம்பது எழுதிப்போம். இங்கே ஐம்பத்தி ஏழு இருக்குது. இந்த ஐம்பத்தி ஏழு எப்படி வந்திருக்கும்? அப்போ இருபத்தி ஒம்போதில் ஒன்று மைனஸ் பண்ணோம்னா இருபத்தி எட்டு. ஸோ இருபத்தி ஒம்பது ப்ளஸ் இருபத்தி எட்டு நமக்கு என்ன வந்திருக்கும்? ஐம்பத்தி ஏழு வந்திருக்கும். இப்போ அடுத்து எழுதுவோமா? இப்போ ஐம்பத்தி ஏழு ப்ளஸ் ஐம்பத்தி ஆறு, அதாவது ஒன் ஒன்று மைனஸ் பண்ணி ஒன்று அதே நம்பரையும் ஒன்று மைனஸ் பண்ணி எழுதுவோம். அப்போ என்ன கிடைக்கும்? நூற்றி பதிமூணு கிடைக்கும். இப்போ நூற்றி பதிமூணு ப்ளஸ் நூற்றி பன்னெண்டு நமக்கு என்னவா இருக்கும்? இரநூத்தி இருபத்தி அஞ்சுன்னு வரும். இந்த எம்டிஆர் இருக்கா இந்த பிளேஸ் கொஷின் மார்க்கு, அந்த பிளேஸில் என்ன நம்பர் வரணும்னா இரநூத்தி இருபத்தி அஞ்சு வரணும். இரநூத்தி இருபத்தஞ்சு தான் நமக்கான ஆன்சர்.